விகோ டீம், இப்ப என்னண்டா ஸ்ரீலங்கா முட்டை பொரியல் நீங்க நிறைய பேர் சாப்பிட்டு இருப்பீங்க. இவர் ஒரு பிரெஞ்சு செப், ஒரு
கம்மினே. அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இருபது வருஷமா பிரெஞ்சு குசினியில பெரிய ஒரு செப்பா இருக்கிற இவரை ஒரு இருபது பேருக்கு மேல வேலை செய்யறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய செப் தான் இவர். ஓகே, இவர் இப்ப உங்களுக்கு ஒரு முட்டை பொரியல் எப்படி, என்னடா முட்டை பொரியல் என்று பாக்குறீங்களா? ஆமாதான், முட்டை பொரியல், அதுவும் ஸ்ரீலங்கா முட்டை பொரியல். சரி, அது உருளைக்கிழங்கு முட்டை, முட்டை பொரியல்ல முட்டை போடுறதுதானே. ஆனா
நானே எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததுலடா. எங்க அப்பா.
இருந்தாலும் நான் சொல்றேன் உங்களுக்கு, முட்டை வெங்காயம் எல்லாம் போட்டு எப்படி ஒரு டேஸ்டான உரைப்பில்லாத உரைப்பான உப்பு போட்ட உப்பு போடாத ஒரு முட்டை பொரியல் எப்படி செய்யறேன்னு தான் உங்களுக்கு சொல்லி தர போறோம். ஓகே, வாங்க நாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி, ஓகே, அதுக்கு முன்னுக்கு நான் இவர்கிட்ட கேட்போம், அந்த முட்டை பொரியலுக்கு என்னென்ன தேவை?
எண்ணெய் விடணும்,
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
கட்டாயமா என்ன விடணும்? ஓகே ஓகே, முட்டை வேணும்.
எண்ணெய் விடணும், முட்டை தேவை.
ஓகே
முட்டை பொரியல் தனியாக முட்டை தான் வேணும்.
ஓகே, வேற?
அவ்வளோதான் முட்டை பொரியல்.
அவ்வளவுதான்
உருளைக்கிழங்கு
இல்ல ஏழா இப்படி பண்றியே, கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
முட்டை பொரியல்.
வெங்காயம், உருளைக்கிழங்கு வெங்காயம் அதில் போடுறேன்னு சொன்னால் கலவை முட்டை பொரியல்.
ஆ ஓகே, இப்ப அண்ணன் எங்களுக்கு என்ன சொல்லி தர போறேன்னா கலவை முட்டை பொரியல். வெங்காயம் உருளைக்கிழங்கு போடுறபடியா அதுல பேர் கலவை முட்டை பொரியலாம். ஓகே, சரி, ஓகே, வாங்க கலவை முட்டை பொரியல் எப்படி செய்யறேன்னு பாப்போம் அண்ணன். சரி, ஓகே, அண்ணன் இப்ப அடுப்பு மூட்டி கொண்டிருக்கிறார். சரியா, சூடாகணும்.
முதல்ல சூடாகணும்,
ஐயோ, அடுப்பு மூட்டுப்படுதல போல இருக்கு. அண்ணன் சரியா கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். கேச துறக்காம அடுப்பு மூட்டு படியா பாத்துக்கோங்க. முட்டை பொரியலுக்கு முக்கியமா கேஸ் துறக்காம அடுப்பு மூட்டணும். அப்பதான் உங்களோட முட்டை பொரியல் நல்லபடியா வரும். ஓகே ஓகே, அண்ணன் என்ன என்ன அடுப்பு மூட்டப்படாது,
கேஸ் வரவில்லை.
கேஸ் வர இல்லை
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? ம்.
அண்ணன். என்னன்னு கேஸ். சரி, இப்ப கடைசியா அண்ணன் அடுப்பு மூட்டிட்டார். சரி, அண்ணன் அடுப்பு மூட்டிட்டார். என்ன செய்ய போறீங்க அதுக்கப்புறம்? எண்ணெய் ஊத்த போறீங்களா? எண்ணெய் ஊத்தி என்னென்ன செய்றீங்க?
எல்லா இடமும் எண்ணெயை முதல் பரப்பணும். எண்ணெயை கொஞ்சம் விட்டு எல்லா இடமும் எண்ணெயை பரப்பணும். எண்ணெயை கணக்க விடக்கூடாது.
ஓகே, எண்ணெய் கடக்க விடக்கூடாது. எண்ணெய் அங்கால கொதிச்சு கொண்டிருக்கு, சட்டி எரிய போகுதுன்னு நினைக்கிறேன். என்ன நடந்து கொண்டிருக்கேன்டா, இந்த உருளைக்கிழங்க தூள் தூளா முதல்ல வெட்டுற. ஓகே, எவ்வளவு வடிவா குட்டி குட்டியா அறியறான்னு பாருங்க. உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். முட்டை பொரியலுக்கு முக்கியமா எல்லா சாமானையும் சின்ன சின்ன வெட்டணும். அதான் இப்ப அந்த அண்ணன் செஞ்சு போட்டிருக்கிறார். ஆனா உங்களோட விளக்கம் என்ன இதை பத்தி?
அப்போதான் சாப்பிட நல்ல டேஸ்டாக இருக்கும். சின்ன சின்ன வெட்டி மினோசை பண்ணாதான்.
ஓகே, மிலோன்சே பண்றேன்றது நிறைய பேருக்கு தெரியாது நினைக்கிறேன். பிரெஞ்சுல இருக்கிற பிரெஞ்சு தெரிஞ்சாங்களுக்கு மட்டும்தான் தெரியும், பிரெஞ்சு தெரியாதவர்களுக்கு தெரியாது. மிலோன்சே பண்றேன்டா என்ன?
மினோசை பண்றாண்டா எல்லாம் கலவைப்படுத்துறது.
ஓகே, எல்லாத்தையும் கலக்கணும். அத அதான் அதைத்தான் அவர் சொல்றாரு, மிலோன்சே பண்றேன்னு சொல்லி. இதுல சரி, உங்களுடைய வேலை அனுபவத்தை பத்தி கொஞ்சம் எங்கள்கிட்ட சொல்லி சொல்லி கொண்டே நீங்க வேலையை பாத்தீங்கன்னா எங்களுக்கும் அதை கேட்க. இப்ப என்ன செய்றீங்க?
இப்ப டக்குன்னு என்ன செய்யற, வெட்டி என்ன எண்ணெய் கொதிச்ச உடனே டக்குன்னு முட்டை பொரியலுக்கு உருளைக்கிழங்க போட்டு டக்குன்னு தாளிக்கணும்.
உருளைக்கிழங்கு போட்டு தாளிக்கணும்.
உருளைக்கிழங்கை போட்டு தாளிச்சு உருளைக்கிழங்கு எடுத்து உடனே உருளைக்கிழங்கு டக்குன்னு வெங்காயத்தை போடணும். அது கொதிச்சு கொண்டு வந்து கொஞ்சம் வதங்கி வேற சேர்ந்து நாங்கள் அதில் வெங்காயத்தை போட்டு தாளிக்க ரெண்டும் ஒரே கணக்கில் வரும்.
முதல்ல உருளைக்கிழங்கை போட்டு வதக்கணும், அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு வதக்க போறீங்க.
வதக்க போகிறோம்.
இப்ப இதைத்தான் செய்ய போறீங்க. ஓகே, சரி, இது வரைக்கும் நீங்க எத்தனை தடவை முட்டை பொரிச்சிருப்பீங்க வீட்டுல?
இதுதான் இதுதான் முதல் தரம். ஏன்னா மற்றபடி லீவ் இல்லை, தொடர்ந்து போயில்லை.
ஓ ஓகே, அது சரி,
அப்ப மனைவி தான் முட்டையை பொரிப்பேன்.
அது சரி. அப்ப நீங்க வேலை செய்யற இடத்துல அப்ப நீங்க வேலை செய்யற இடத்துலயும் முட்டை பொரிச்சது இல்ல?
இன்றைக்கு லீவ் என்றபடியால் இன்றைக்கு லீவ் என்றபடியால் நான் முட்டையை பொரிக்கிறோம். இல்லை,
அந்த வேலை செய்யற இடத்துல கூட முட்டை பொரிச்சது இல்லை.
ஆனா முட்டை பொரிக்கிறது முட்டை தனிய முட்டை மட்டும் தான் பொரிக்கிறோம். உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு பொரிக்கிறது இல்லை, இதெல்லாம் போட்டு பொரிக்கிறது இல்லை.
அது சரி. மக்களே, இப்படிப்பட்ட வீடியோக்கள் உங்களுக்கு சுவாரஸ்யமான கொஞ்சம் காமெடியான ரெசிபி ரெசிபி அதாவது உணவு எப்படி செய்வதுன்னு சொல்லிட்டு ஒரு கலவையான வீடியோ நான் உங்களுக்கு அடிக்கடி அப்லோட் பண்ணி கொண்டு இன்னும் ஒரு காலங்கள்ல நீங்க மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னா எங்களுக்கு மிகவும் உதவியா இருக்கு. எப்படி நாங்க ஒரு தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் எடுத்தா தான் எங்களுக்கு காசு வரும். காசு வந்தா தான் நாங்க அடுத்த வீடியோ செய்யறதுக்கு, காசு வந்தா தானே அடுத்த வீடியோ செய்யலாம். என்ன கட்டாயம் காசு வந்தா தான் அடுத்த வீடியோ நாங்கள் செய்யலாம், இல்லாட்டிக்கு நாங்கள் கஷ்டம்.
அடுத்த வீடியோ செய்யறதுக்கு அடுத்த வீடியோ செய்யலாம்.
சரி, ஓகே. அண்ணே இப்ப பாத்தீங்கன்னா வெங்காயத்தை அரம்புறமா வெட்டி கொண்டிருக்கிறார். வெங்காயம் வெட்டி இருக்கிற வடிவை பார்த்தாலே விளங்கி நீங்க ஒரு கடுமையான சமையல்காரர் என்று நினைக்கிறேன். இதை பத்தி உங்களோட கருத்து என்ன சொல்ல வாரீங்க? கருத்து சொல்ல வாரீங்களோ?
சரி, samayal தான் அந்த மாதிரி இருக்குது. நீ என்னத்தை கருத்து சொல்றது? முட்டை பொரியலுக்கு வெறும் சாப்பாடு இருக்குன்னா சொல்லலாம்.
முட்டை
முட்டை பொரியல் முட்டை எங்களோட தேசிய உணவு, தேசிய
அண்ணா முட்டைக்குள்ள ஏதோ கோதெல்லாம் விழுற மாதிரி இருக்காது, அப்படித்தானோ?
இல்லை இல்லை கோது இல்லாம முட்டை அதான் முக்கியம். முக்கியமாக உப்பு போட வேணும் எங்கள் ரசனைக்கு.
நீங்க கூடுதலா முட்டை முட்டை உப்பு போடுறீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல இல்ல அது கணக்கா வந்திருக்கு.
கணக்கா வருமன்றீங்க. சரி, வந்தா சந்தோஷம். உண்மையாவே அண்ணன் முட்டை பொரிக்கிற ஸ்டைல் ஊர்ல கொத்துரட்டி போடுற மாதிரி ஃப்ரைட் ரைஸ் போடுற மாதிரி ஒரு ஸ்டைல்ல இருக்குது. நான் இப்படி ஒரு முட்டை பொரியல் என்றால் வாழ்நாள்ல பார்த்ததே இல்லை. நீங்க பாத்துருக்கீங்க, நான் மறக்காம ஒரு கமெண்ட் அடிச்சு விடுங்க.
அண்ணா என்ன செய்றீங்க? தண்ணியும் முட்டை பொரியலுக்கு தண்ணியும் கலக்கணுமோ?
ஒரு சொட்டு விடும், ஒரு சொட்டு விடணும். அப்பதான் கொஞ்சம் ஐதா இருக்கு.
ஆஹா, எனக்கு தெரியாது. உங்களுக்கு யாராவது தெரியும்னா மறக்காம ஒரு கமெண்ட் ஒன்று அடிச்சுடுங்க. அண்ணா என்ன இப்படி ஆட்டணுமா முட்டை பொரிக்கும் போது அந்த சட்டியை போட்டு உருளைக்கிழங்கு அவியறதுக்காக ஆட்டணும்.
உருளைக்கிழங்கு அவியணும், உருளைக்கிழங்கு பொரியணும், அவியல சாரி பொரியணும், அதோட வெங்காயம் பொரியணும். அல்லது கருமுரண்டு இருக்கும், பச்சையா இருக்கும்,
கர் முரண்டு இருக்கும்.
சொட்டா இருக்காது.
நீங்க என்ன சொல்ல வாரீங்கன்னு எனக்கு கடைசி வரைக்கும் விளங்கல. பார்த்து கொண்டிருக்காங்களே விளங்குதோ எனக்கு தெரியல. இப்ப என்ன பதத்துல வந்துட்டு
இன்னும் கொஞ்சம் பொன் கலர்ல வரணும். பொன் கலர்ல வந்தா தான் அது டேஸ்டா இருக்கும்.
இன்னும்
இந்த பொன் கலர்ல வரே இல்லை.
இன்னும் பொன் கலர்ல வரணும். ஓகே, இன்னும் அது பொன் கலர் தான் முக்கியம்.
பொன் கலர் தான் முக்கியம்.
எல்லாருக்கும் பொண்ணு தான் முக்கியம். ஏன்னா
அது மாதிரி சாப்பாட்டுக்கு பொன்
சாப்பாட்டுலயும் அதே மாதிரி பொன் கலர் தான் முக்கியம்.
பொன் கலர் இல்லாட்டி அது டேஸ்டா வராது. நான்
எல்லையும் இப்படி ரசிச்செல்லாம் ரசிச்சு ரசிச்சு முட்டை பொரிக்கிறத நான் இன்றைக்கு தான் பாக்குறேன். நான் இதுவரை காலத்துக்கு இப்படி ரசிச்சு யாரும் முட்டை பொரிச்சு நான் பார்த்ததே இல்லை. நீங்க யாராவது பாத்தீங்கன்னா மறக்காம ஒரு கமெண்ட் அடிச்சுட்டு போங்க. இப்ப என்ன நிலைமையில இருக்கானே?
இனி சரி, உருளைக்கிழங்கு அவிஞ்சிட்டு முட்டை ஊற்ற போகிறோம்.
ஓகே,
முட்டை ஊற்றினா சரி, முட்டை ஊற்றி அவிய விட
இது என்ன முட்டை வரட்டல் மாதிரி வருமா இல்ல முட்டை பொரியல் மாதிரி வருமா?
muttai poriyal மாதிரி தான் வரும்.
ஓகே, என்னடா பொரியல் தான் நாங்கள் இன்ட்ரோ கொடுத்துருக்கோம்.
ஓ அதான் இது பொரியல்
முட்டை வரட்டல் மாதிரி வந்தேன்டா வீடியோ பாக்குறவங்க விழிக்க போறாங்க, என்னடா முட்டை பொரியல்னு சொல்லிட்டு நீங்க முட்டை வரட்டலா போட்டு விட்டுருக்கீங்க வீடியோவா.
அந்த மாதிரி வந்திருக்கு உங்களை muttai poriyal.
இப்ப பாத்தீங்கன்னா முட்டை வேகி கொண்டிருக்குது. அதே நேரத்துல அண்ணா இந்த முட்டை பொரிச்ச இடம் எல்லாத்தையும் கிளீன் பண்ணி கொண்டிருக்கிறார். இதை நீங்க பார்க்கக்கூடியதா இருக்கும். ஏன்னா கட்டாயமா நாங்க வேலை செய்யற இடத்துல துப்புரவா வச்சிருக்கணும், அது முக்கியம். அது ரெஸ்டாரண்ட்ல எல்லா ரெஸ்டாரண்ட்லயும் நாங்க வேலைக்கு போனோம்டா உடனே உடனே அந்த இடத்துல வேலை செய்து போட்டு துப்புரவாக்கி வைக்கணும். அப்பதான் பார்க்கும்போது நல்லா இருக்கும். முதலாளி வந்தாலும் பேச மாட்டான், அடுத்த வேலை செய்யறதுக்கு இலகுவா இருக்கு. இதுதான் முக்கியமான குறிப்பு. டக்காண்டு எல்லாம் எழுதி வைங்க உங்களோட டைரியில. முட்டை பொரிக்க வந்து நீங்களா காமெடி பண்ண வந்து நீங்களான்னு நீங்க கேட்கலாம். இது காமெடி கலந்து ஃபுட் ரெசிபி. ஓகே, சரிதான் என்ன சொல்றது?
சரி,
உங்களுடைய கருத்தை நீங்க அடிக்கடி நீங்க தெரிவிச்சு கொண்டிருக்கணும். அப்பதான் நீங்க ஒரு மக்களோட மனதுல இடம் பிடிக்கலாம். இல்லாட்டி கஷ்டம் இல்லையோ?
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா. நான் நினைக்கிறேன் முட்டை அடி பிடிச்சிட்டு போல இருக்கு.
ஏ
எஸ், அடி பிடிச்சிட்டு. I think இது முட்டை பொரியல் மாதிரி வராது. நான் நினைச்ச நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு முட்டை வரட்டல் மாதிரி தான் வருது.
ஆனா நான் உங்களை இன்ட்ரோ கொடுத்து வச்சிருக்கேன், நீங்க ஒரு இருபது வருஷ எக்ஸ்பீரியன்ஸான ஒரு செஃப் என்று சொல்லி கடைசியா முட்டை பொரியல் என்று சொல்லி எங்களுக்கு முட்டை வரட்டுல தந்து விட்டீங்க. இத இதன் மூலமா இந்த பார்வையாளர்கள் மிகவும் கோபம் கொள்வாங்க. இவர் உங்களோட கருத்தை என்ன நீங்க தெரிவிக்கிறீங்கன்னு சொன்னீங்க, காரணம் என்ன, இப்படி வந்ததுக்கான காரணம் இப்படி?
இது இல்ல, அது காரணம் என்னன்னு சொன்னா எண்ணெயை குறைச்சி, இந்த எண்ணெய் கூடாது உடம்புக்கு, கொலஸ்ட்ரால் அது இது பாக்களுக்கு வரக்கூடாது.
ஓகே
அதுல எண்ணெயை குறைச்சி நாங்கள் அப்படி வறுத்து பிரெட்டா எடுத்துருக்கோம் பாருங்க.
ஓகே ஓகே
இதுல கவனிச்சு பாருங்க, அந்த எண்ணெய் தன்மையே இல்லை பாருங்க. அப்படியே வரட்டி இது பண்ணி எடுத்துருக்கிறோம் பாருங்க.
உண்மையாவே இதுல எண்ணெயே இல்லைதான் பார்க்க போனா.
எண்ணெய் இல்லாம பாருங்க, அப்படி வரட்டி எண்ணெய் இல்லாம அப்படி வரட்டி இது பண்ணி எடுத்துருக்கு. இந்த எண்ணெய் உடம்புக்கு கூடாது, அதான் அதுக்கான காரணம்.
ஓகே, இப்ப பார்க்க போனா முட்டை பொரியல் நாங்க சொல்லி இன்ட்ரோ கொடுத்தனாங்க. இது இங்க முட்டை வரட்டல் வந்திருக்கு. இது அண்ணன்கிட்ட கருத்து கேட்ட இடத்துல அண்ணா சொல்றாரு என்னண்டா, என்ன நான் போடாதனால இது இப்படி முட்டை வரட்டல் வந்திருக்குன்னு சொல்லி. சரி, ஓகே, இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்துல எங்களுக்கு அவுட்புட் முட்டை கலந்த ஒரு வரட்டல் வந்துட்டு. மறக்காம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ணா ஒருக்கா சாப்பிட்டு வாங்க, எப்படி நல்லா இருக்கா என்ன சொல்றீங்க நீங்க?
ஓ, நல்லா இருக்கு. குத்தி பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்க என்ன சொல்லுதுன்னு.
வெயிட் பண்ணுங்க வர.
ம்,
உருளைக்கிழங்கு, வெங்காயம், முட்டை, என்ன சொல்லுது? எண்ணெயே இல்லை,
அந்த மாதிரி இருக்கு. அந்த மாதிரி
எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா என்ன உரைப்பு இல்லை. அண்ணா நீங்க உரைப்பு போடவே இல்லை.
இல்ல, உரைப்பு இல்லை, உரைப்பு இல்லை, உரைப்பு சாப்பிடுறது.
ஸ்ரீலங்காவுல அதிகமா உரைப்பு சாப்பிடுறாக்கெல்லாம் கூட, ஆனா பிரான்ஸ்லயும் அதிகமா உரைப்பு சாப்பிடுறாங்க கூட. இருந்தாலும் அண்ணன் உரைப்பு போடல. ஆனா எனக்கு உரைப்பு இல்லாட்டிக்கு பிடிக்கல. ஆனா நான் இதை தான் சாப்பிடுவேன், நல்லா இருக்கு. ஓகே, மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க மக்களே. Good man, bye. I am good man.